ஆண்கள் தர்பூசணி தோலை அடிக்கடி சாப்பிட்றது அவங்களோட பாலியல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. தர்பூசணி தோலை சாப்பிடலாமா? கோடை காலத்தில் நாங்கள் அதிக அளவில் விரும்பி சாப்பிட்ற ஒரு பழம் தான் இந்த தர்பூசணி பழம். இதில் நீர்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால நாங்கள் வெயிலில் சாப்பிடும்போது நீர்ச்சத்து அதிகரித்து குடல் வந்து குளிர்மையாக இருக்கும். இந்த தர்பூசணி பழத்தில் நாங்கள் சிவப்பு சதையை மட்டும் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி எறிஞ்சிடுறோம். ஆனால் அதில் தான் முழு சத்தம் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? தோல் பகுதி என்று சொல்கிறது இந்த சிவப்பு சதைக்கும் பச்சை நிற தோலுக்கும் இடையில இருக்கிற வெள்ளை நிற பகுதி. தர்பூசணி தோலை சாப்பிடலாமா? எப்படிதான் சாப்பிட்றதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த தர்பூசணி தோலை பச்சையாகவும் சாப்பிடலாம் அல்லது சமைச்சியும் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்றேன்னு சொன்னால் சலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ஜூஸ் செஞ்சு சாப்பிட்லாம், சூப் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் அல்வா மாதிரி செஞ்சும் சாப்பிடுவாங்க. தர்பூசணி தோலை சட்னி மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு இந்த தர்பூசணி தோலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறதால எங்களோட வளர்சிதை மாற்றத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து எங்களோட குடல் இயக்கத்தை சீராக்கும், மலச்சிக்கலை கூட இல்லாமல் ஆக்கிறோம். இந்த தர்பூசணி தோலில் கலோரிகள் மிகவும் குறைவு தான். அதனால உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தர்பூசணி தோலை தினசரி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் உங்களோட உடல் எடையை குறைச்சி கொள்ள முடியும். இந்த தர்பூசணி தோலை நாங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் எங்களோட ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க முடியும். இதில் அதிக அளவில் சிட்ருலின் இருக்கிறதால இது இரத்த நாளங்களின் விரிவாக்கத்தை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதனால உயர் இரத்த அழுத்தத்தை கூட குறைக்கும். ஆண்கள் தர்பூசணி தோலை அடிக்கடி சாப்பிட்றது அவங்களோட பாலியல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. சில ஆராய்ச்சிகள்ல ஆண்களின் பாலுணர்வு ஆசையை இந்த தர்பூசணி தோல் அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால ஆண்கள் பாலியல் உணர்வை அதிகரிக்கிறதுக்காக இந்த தர்பூசணி தோலை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்ளலாம். இந்த தர்பூசணி தோலை நாங்க அடிக்கடி சாப்பிட்றதால எங்களோட உடல் அசதி எல்லாத்தையுமே போக்கி எங்களோட உடலுக்கு வலிமையையும் ஆற்றலையும் தரக்கூடியது. தர்பூசணி தோல்ல லைகோபின், பிளேவனாய்ட்ஸ் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்கிறதால இது எங்களுக்கு வயதாகும் போது தோலில் ஏற்படுற சுருக்கங்கள், முகத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்தையும் போக்கக்கூடியது. முகச்சுருக்கத்தை போக்குறதுக்கு இந்த தர்பூசணி தோலை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இந்த தர்பூசணி தோலை அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஒரு ஐஸ் கியூப் ட்ரேயில் வந்து ஊற்றி அந்த ஐஸ் கியூபை எடுத்து எங்களோட முகம், கழுத்து பகுதிகளில் தேய்ச்சி கழுவி கொண்டு வரும் பொழுது எங்களோட முகச்சுருக்கம் நாளடைவில் சுகமாகும். இந்த தர்பூசணி தோலுக்கு தூக்கமின்மையை போக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. ஏன்னா இதுல அதிக அளவில் மேக்னீசியம் சத்து இருக்கிறதால நாங்கள் இதை தினசரி எடுத்துக்கொண்டு வரும் பொழுது எங்களோட தூக்கமின்மை எல்லாத்தையும் போக்கிறோம். இதில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதால வெள்ளை ரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும். அப்போ இனி இந்த தர்பூசணி தோலை தூக்கி எறியாமல் இந்த பழத்தோடு சேர்த்து இந்த தோலையும் சாப்பிட்டா அதில் இருக்கிற ஆரோக்கிய நன்மைகள் முழுதையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.